நம்ம தமிழ்நாட்டுல முருகனுடைய பக்தனா இல்லாதவங்க யாராவது இருப்பாங்களா என்ன? முருகனை பாக்குறதுக்காக அறுபடை வீடுகளுக்கும் போயிருப்பீங்க. முருகனுடைய அருள் நமக்கு கிடைச்சிராதா, முருகனுடைய பார்வை நம்ம மேல பற்றாதா அப்படின்னு பல பேர் ஏங்கி தவிச்சிருப்போம். நம்ம என்ன பண்ணா முருகனுடைய அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற சூட்சமத்தை இந்த காணொளியில நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. வரக்கூடிய தைப்பூசத்தை முன்னிட்டு நம்மளுடைய தமிழ் தேன்ல தமிழ் கடவுளான முருகப்பெருமானுடைய கதையை பதிவேற்றம் செய்யறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். வாங்க காணொளிக்குள்ள போகலாம். தமிழெனும் இன்பத்தேனை சுவைத்திட என் அன்பான வணக்கத்துடன் நம் தமிழ் சொந்தங்களுக்காக இது தமிழ்த்தேன். முன்னொரு காலத்துல முருகப்பெருமானுடைய தீவிர பக்தன் ஒருத்தர் இருந்தார். தினசரி முருகப்பெருமானுக்கு தவறாம பூஜை செஞ்சுட்டே வந்தாரு. எப்பவுமே முருகப்பெருமான் பற்றின பாடல்களை பாடிட்டும் சஷ்டி நாள்ல விரதமும் இருப்பாரு. அவருக்கு திருமணமாச்சு. கிட்டத்தட்ட 5 வருடமாகியும் குழந்தை இல்லாம இருந்தது. இவருதான் முருகன் பக்தன் இல்லையா? முருகனுடைய அருளால அவங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை ஒண்ணு பிறந்தது. அந்த குழந்தையுடைய பெயர் கந்தவேலன். எப்படி அவரு ஒரு முருகன் பக்தனா இருந்தாரோ அந்த கந்தவேலனையும் முருகன் பக்தனாவே ஆக்கிடணும் அப்படின்னு நினைச்சாரு. அதனால நிறைய முருகனுடைய கதைகள், அவருடைய வாழ்க்கை வரலாறு இப்படின்னு தினசரி சொல்லி கொடுத்துட்டே இருந்தாரு. இதனால கந்தவேலனுடைய மனசுல முருகனுடைய நாமம் ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் கந்தவேலனுடைய தந்தை கந்தவேலன் கிட்ட சொல்றாரு, முருகன் நிறைய பேருக்கு காட்சி கொடுத்திருக்கிறாரு. நக்கீரர், அருணகிரியார் இவங்க எல்லாத்தையும் பத்தி நான் உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இன்னைக்கு ஒரு முக்கியமான நபரை பத்தி சொல்ல போறேன். அவரை எப்படி முருகனை தரிசனம் பண்ணாரு தெரியுமா? முருகன் எப்படி அவருக்கு காட்சி கொடுத்தாரு தெரியுமா அப்படின்னு அந்த கதையை சொல்ல போறாரு. கந்தவேலனோட சேர்ந்து நம்மளும் இந்த கதையை கேட்கலாம் வாங்க. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ஏழ்மையான தம்பதிகள் வாழ்ந்து வந்தாங்க. தம்பதிகள் 2 பேருமே முருகன் மேல ரொம்ப பக்தியோட இருந்தாங்க. முருகனோட அருளால அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அழகுனா அழகு, அந்த குழந்தை அவ்வளவு அழகுங்க. இவரோட அழகுக்கு பெண் குழந்தைகளே தோற்று போயிருவாங்கன்னா பாத்துக்கோங்களேன். இந்த அழகான குழந்தைக்கு குதம்பைநாதர்னு பெயர் சூட்டி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா முருகன் பக்திய சொல்லியே அந்த குழந்தைய வளர்த்தாங்க. அந்த குழந்தையும் வளர்ந்து பெரியவனாகி சதா சர்வகாலமும் முருகா முருகான்னு முருகனுக்கு தொண்டு செஞ்சு முருகனுடைய திருவடிகளையே எந்த நேரமும் தன்னுடைய வாழ்க்கைய கழிச்சிட்டு இருந்தாரு. நாட்கள் செல்ல செல்ல அவருடைய பக்தி கொஞ்சம் கூட குறையவே இல்லை. மாற அது நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போச்சு. முருகனுக்கு தொண்டு செய்யறதை விட, முருகனுடைய திருப்புகழ மத்தவங்களுக்கு பரப்புறதை விட வேற எதுவுமே முக்கியம் இல்ல அப்படின்னு நினைச்சாரு. இப்படியே ஒரு கட்டத்துல அவருடைய பக்தி முத்தி போயிருச்சு.
முருகப்பெருமானுக்கு தொண்டு செய்யறதையே தன்னுடைய பிறவி பயனா நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்தாரு. முருகப்பெருமான் மேல இவ்வளவு நம்பிக்கையோட பக்தியோட சந்தோஷமா நிம்மதியா வாழ்ற இவரை பார்த்த மற்ற மக்களுக்கு பொறாமையா இருந்தது. இந்த பொறாமைக்காரர்களுக்கு வேற என்ன தெரியும்? அடுத்தவங்க நிம்மதியா இருந்தாதான் பிடிக்காதே. அதேதான் இந்த கதையிலையும் அவருடைய நம்பிக்கைய ஆணி வேரோட பிடுங்கி எறிற மாதிரி ஒரு காரியம் செஞ்சாங்க. அது என்னன்னா, குதம்பைநாதரை பார்த்து, என்னப்பா நீ முருகா முருகான்னு சதா சர்வகாலமும் அவரையே நினைச்சிட்டு அவருக்காகவே வாழ்ந்துட்டு உன் வாழ்க்கைய தொலைச்சிட்டு நிக்கிறியே, இதுக்காக முருகன் என்ன உனக்காக காட்சியா கொடுக்க போறாரு அப்படின்னு அவர் மனசு நோகுற மாதிரி கிண்டல் கேலி பேச்சு பேசுறாங்க. அந்த வார்த்தைகளை கேட்ட அடுத்த நொடி குதம்பைநாதரோட மனசுல இடியே இறங்குன மாதிரி இருந்துச்சு. கண்கள்ல இருந்து தண்ணீர் தார தாரையா வழிய ஒரு நிமிடம் கூட அந்த இடத்துல நிற்க முடியாம நேரா அழுதுட்டே முருகனோட சன்னதி எதிரில போய் உட்கார்ந்துக்கிறாரு. அவமானம் தாங்க முடியாத நிலையில இருந்த குதம்பைநாதர் கண்கள்ல கண்ணீரோட முருகப்பெருமான பார்த்து சொல்றாரு, என்னுடைய உடல், உயிர், மூச்சு, ரத்தம்னு எல்லாமே உன்னுடைய பெயரை நொடிக்கு நொடி சொல்றது உண்மைனா எனக்கு நீ காட்சி கொடுக்கிற வரைக்கும் நான் இந்த இடத்தை விட்டு போகவே மாட்டேன். அது எத்தனை நாட்கள் ஆனாலும் சரி, எத்தனை வருடங்கள் ஆனாலும் சரி, இது உண்மையில ஆணைன்னு சொல்லி கண்களை மூடி முருகா முருகான்னு பக்தியில புலம்பிக்கிட்டே கண்களை மூடி முருகனை பார்த்தே ஆகணும்ன்ற வைராக்கியத்துல சொக்கி போறாரு. நாட்கள் உருண்டோடுது, ஏன் பல வருடங்கள் கழியுது. அவருக்கு வயதும் முதிர்ந்து போச்சு. பெற்ற தாய் தந்தை, உண்ண உணவு, மாற்று உடை, இது எல்லாத்தையுமே மறந்து முருகன் நாமத்தையே உச்சரிச்சுட்டு இருக்காரு. பல வருடங்கள் உணவே உண்ணாம இருந்ததுனால உடல் மெலிந்து பாக்குறதுக்கு ரொம்ப விகாரமா இருந்தாரு. இப்படி இருக்க ஒரு நாள் கோயில் தூண்ல இருந்த ஒரு கல் அவருடைய தலையில வந்து விழுந்துருச்சு. நல்ல பலமான அடி, ரத்தம் வேற நெற்றியில இருந்து வலிய ஆரம்பிக்குது. அந்த வலிய கூட பொருட்படுத்தாம எடுத்த சபதத்துல பின்வாங்க கூடாதுன்னு முருகன் வந்தாதான் இங்க இருந்து எந்திரிப்பேன்னு பிடிவாதமா இருந்தாரு. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் முருகப்பெருமானுடைய மனம் கரையாம இருக்குமா என்ன? ஒரு நாள் இரவு பலத்த காற்று வீசுது. கோயில்ல இருக்கிற மணி எல்லாம் பயங்கர சத்தம் எழுப்புது. அந்த சமயத்துல முருகப்பெருமான் ஒரு குழந்தை உருவம் எடுத்து குதம்பைநாதர் முன்னாடி வந்து, மகனே எழுந்து வா அப்படின்னு சொன்னாரு. இத கேட்ட குதம்பைநாதர் சொல்றாரு, என் அப்பன் முருகப்பெருமான் வந்தா மட்டும்தான் நான் வருவேன் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமா கண்களை கூட திறந்து பார்க்காம அப்படியே இருந்தாரு. அவரோட பிடிவாதத்தை பார்த்த முருகப்பெருமான் சொல்றாரு, வந்திருக்கிறதே உன் அப்பன் பாலகன் தான், முருகன் தான் அப்படின்னு சொன்னாரு. கண்களை திறந்து பார்த்த குதம்பைநாதருடைய ஆனந்தத்தை சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல. நான் எதுக்காக இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டேனோ அது என் கண் முன்னாடி நடக்குது. அவருக்கு பேச்சே வரல. முருகா சரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு கால்லயே விழுந்துட்டாரு.
அப்படின்னு இந்த அற்புதமான கதைய கந்தவேலனுக்கு அவருடைய தந்தை சொல்லி முடிக்கிறாரு. சஷ்டி, கார்த்திகை, தைப்பூசம், வைகாசி விசாகம் அப்படின்னு முருகனுக்கு உகந்த நாள் எதா இருந்தாலும் பல பக்தர்களுக்கு அன்னதானம் செஞ்சுட்டு வந்தாரு. இப்படியே பல வருடங்கள் போச்சு. ஆனாலும் முருகப்பெருமான் தனக்கு காட்சி கொடுக்கலையே அப்படின்ற ஏக்கம் அவருடைய மனசுல இருந்துட்டே இருந்தது. எப்படியாவது முருகப்பெருமான பாத்திர மாட்டோமா அப்படின்னு ஏங்கி தவிச்சாரு. ஒரு நாள் கந்தவேலன் கண்ணீர் வடித்து முருகப்பெருமான் கிட்ட வேண்டாரு. முருகா, உன்னையே நினைச்சு உருகிட்டு இருக்கிற எனக்கு நீ எப்போ காட்சி கொடுப்ப அப்படின்னு வேண்டி கேட்டாரு. அன்னைக்கு முருகனுக்கு உகந்த நாள். அதனால அன்னதான மண்டபத்துல நிறைய பக்தர்கள் அமர்ந்திருந்தாங்க. அன்னதானத்துக்குரிய வேலைகளை முன்ன நின்னு கவனிக்கிறது அப்படின்னா கந்தவேலன் தான். கந்தவேலனுக்காக பக்தர்கள் நிறைய பேரு காத்துக்கிட்டு இருந்தாங்க. கந்தவேலன் முருகப்பெருமானுடைய கருவறையில அழுது வேண்டிட்டு இருந்த அடுத்த நொடி முருகப்பெருமான் 6 முகங்களோடையும் 12 கரங்களோடையும் காட்சி கொடுத்தாரு. அத பார்த்த கந்தவேலனுக்கு மெய் சிலிர்த்து போயிருச்சு. எந்த முருகப்பெருமான பார்க்கணும்னு இத்தனை வருஷமா தவம் கிடந்தாரோ அந்த முருகப்பெருமான் தான் கண் முன்னாடி காட்சி கொடுத்தத பார்த்த அடுத்த நொடி கந்தவேலனுடைய கண்கள்ல இருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிச்சது. ஆனா என்ன நடந்தது தெரியுமா? அதே நேரத்துல அன்னதானத்துல இருக்கக்கூடிய பக்தர்கள் சொல்றாங்க, சீக்கிரமா வந்து உணவு பரிமாறுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த சத்தம் கந்தவேலனுடைய காதுல விழுந்தது. இத கேட்ட கந்தவேலன் முருகப்பெருமான் கிட்ட சொல்றாரு, முருகா, எத்தனையோ நாள் கழிச்சு நீ எனக்கு காட்சி கொடுத்திருக்க. உன்னுடைய பேரழக ஆயுள் முழுவதும் தரிசிச்சா கூட எனக்கு பத்தாது. ஆனா உணவுக்காக வந்தவங்களை காக்க வைக்கிறது அவ்வளவு நல்லா இருக்காது. உன் முன்னாடி இப்போ நான் அமர்ந்திருக்கிறது முறையே இல்ல. ஒரு நிமிஷம் எனக்காக பொறு, நான் உணவு பரிமாறிட்டு உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கந்தவேலன் அன்னதான மண்டபத்துக்கு கிளம்பி போறாரு. ஒரு பேச்சுக்கு வேணும்னா ஒரு நிமிடத்துல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனா அந்த அன்னதான மண்டபத்துல இருந்தது கிட்டத்தட்ட 1000 பேர். 1000 பேருக்கு ஒரு நிமிடத்துல அன்னதானம் போட்டு முடிச்சிட முடியுமா என்ன? கிட்டத்தட்ட 3-4 மணி நேரம் கடந்துருச்சு. அன்னதானம் ரொம்ப சிறப்பா முடிஞ்சுது. எல்லா வேலையும் முடிச்சதுக்கு அப்புறமா கந்தவேலனுக்கு ஒரே கவலை. இத்தனை ஆண்டுகளா எந்த முருகப்பெருமானுக்காக காத்திருந்தனோ அவரு காட்சி கொடுத்தும் அவரு முன்னாடி ஒரு நிமிடம் கூட நிற்க முடியாம என்னுடைய வேலைய பாக்குறதுக்காக நான் வந்துட்டேன். ஒரு நிமிடம்னு சொல்லிட்டு வந்தேன், 3-4 மணி நேரம் ஆயிடுச்சு. இன்னுமா முருகப்பெருமான் எனக்காக காத்துட்டு இருக்க போறாரு? என் கண் முன்னாடி காட்சி கொடுத்த முருகப்பெருமானை இப்படி அலட்சியப்படுத்திட்டேனே அப்படின்னு ரொம்ப கவலையோட முருகனுடைய கருவறைக்கு போனாரு. அங்க என்ன நடந்தது தெரியுமா? எந்த இடத்துல கந்தவேலன் நீ பொறு முருகா, ஒரு நிமிடத்துல நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாரோ அதே இடத்துல அப்படியே முருகப்பெருமான் நின்னுட்டு இருந்தாரு. இத பார்த்த கந்தவேலன் ஆச்சரியப்பட்டு போனாரு. தாமதத்திற்கு மன்னிக்கவும் முருகா, உங்களை நான் இவ்வளவு நேரம் காக்க வச்சுட்டேன் அப்படின்னு முருகனுடைய கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டாரு. முருகப்பெருமான் சொல்றாரு, கந்தவேலா, நீ ஒண்ணும் வருத்தப்படாத. எனக்கு செய்யக்கூடிய பூஜையை விட பக்தர்களுக்கு அன்னதானம் அளிக்கக்கூடிய உன்னுடைய பணியில நீ ரொம்ப கடமை உணர்வோட இருக்க பாத்தியா? அதுக்கு முன்னாடி நான் நிற்கிறது ஒன்னும் பெரிய விஷயமே இல்ல. உன்னுடைய கடமைய நீ சரியா செய்யற. யாரு ஒருத்தர் தன்னுடைய கடமைய சரியா செய்யறாங்களோ அது என்ன வணங்குறதுக்கு சமம் அப்படின்னு சொன்னாரு. நீ நீடோழி வாழ்க அப்படின்னு ஆசிர்வதிச்சுட்டு முருகப்பெருமான் அங்கிருந்து மறைஞ்சிட்டாரு. பாத்தீங்களா, குதம்பைநாதர் தீவிர முருகர் பக்தர் தான். முருகனுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு அவருடைய வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய இன்பம் துன்பம் எல்லாத்தையும் துறந்து முருகனுக்காகவே வாழ்ந்து வயது முதிர்ந்த கடைசி காலத்துலதான் முருகனுடைய காட்சி அவருக்கு கிடைச்சது. ஆனா குதம்பைநாதருடைய கதையை கேட்ட கந்தவேலனுடைய வாழ்க்கைய பாத்தீங்களா? முருகனுடைய தீவிர பக்தன். ஆனா தன்னுடைய கடமைகள்ல இருந்து என்னைக்குமே தவறுனது கிடையாது. முருகப்பெருமானே காட்சி கொடுத்ததுக்கு அப்புறமாவும் தன்னுடைய கடமையை முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொன்னதுனால கந்தவேலனுடைய கடமை உணர்வை பார்த்து மெச்சி போன முருகப்பெருமான் கந்தவேலனுக்காக 4 மணி நேரம் காத்திருந்தாரு. இதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. முருகனுடைய காட்சி நமக்கு கிடைக்கணும், முருகனுடைய அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்மளுடைய கடமையை தவறாம செஞ்சாலே முருகனை தேடி நம்ம போக தேவையில்ல, முருகனே நம்மளை தேடி வருவாரு அப்படின்றதுக்கு கந்தவேலனே நமக்கு பெரிய உதாரணம். இததாங்க கடமையே கந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம குதம்பைநாதர் மாதிரி வாழ்க்கையில எல்லாத்தையும் துறந்து பல சோதனைகளை கடந்து கடைசி காலத்துல முருகனுடைய அருள் நமக்கு வேணுமா, இல்ல கந்தவேலன் மாதிரி நம்ம கடமைய சரிவர செஞ்சு முருகனுடைய அருள் சீக்கிரமே நமக்கு கிடைக்கணுமா அப்படின்னு நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். இந்த காணொலி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொலி இனிதே நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் தமிழ் தேனை சுவைப்போமா? நன்றி, வணக்கம்.